ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்கிற பொருட்கள்லாம் பற்றி ஒன்றா பார்த்துருவோமா? முதல்ல பார்க்க போகிறது இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான். ரெண்டு அடுக்கு மேலே மேலே மாற மேலே இருந்து கீழே மாற திறக்கக்கூடிய மெத்தடில் ரெண்டு கபோர்டு உள்ளே இருக்கும் பார்த்துருங்க. உள்ளே நல்ல அழகாக நிறைய இடவசதி உள்ளது. நீங்கள் நிறைய பொருள் உள்ளே வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு அகலம் வந்து பதினோரு இன்ச்சு, நீளம் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு, உயரம் பத்தொம்பது இன்ச்சு. இது வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே உள்ள மூணு அடுக்கு ஸ்டாண்டு பார்த்துருங்க. இது பாலிஷ்ட்லேயே வரும், அன்பாலிஷ்ட்லேயே வரும். நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி வரும். முதல்ல காமிச்சோல்ல ஸ்டாண்டு, அது வந்து அந்த கலர்லேயே வரும். இல்லை இதே மாதிரி மரத்தோட பாலிஷில் வேணாலும் நாங்கள் பண்ணி தருவோம் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் மரத்தில் உள்ள இடி உரல், இது வந்து வெளியில் வந்து ஒரு சின்ன மினிமமாக ஒரு பாலிஷ் வந்து கொடுத்துருப்பாங்க, ஒரு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க வெளியில் வந்து பார்க்குறதுக்கு. ஆனால் உள்ளே வந்து எந்த பாலிஷுமே பண்ணியிருக்காது, ஃபுல்லாக ஆர்கானிக்காக தான் இருக்கும், மரத்தோட ஒரிஜினல் கலரு. அதே மாதிரி இடிக்கிற அந்த கல்லுலேயுமே எந்த பாலிஷுமே பண்ணியிருக்காது, கெமிக்கல் எதுவுமே இருக்காது. வெளியிற வட்டம் மட்டும் ஒரு சின்ன டச்சப் கொடுத்துருப்பாங்க பார்த்துடுங்க. நல்ல அகலமும் நீளமும் உள்ள சூப்பரான இடிகள். அதுக்கப்புறம் இது நம்ம முட்டை கூடை. இதுவும் தேக்கு மரத்தில் உள்ளதான். இந்த முட்டை கூடையில் மொத்தம் மேலே ஏழு முட்டை, கீழே ஏழு முட்டை சொல்லி மொத்தம் பதினாலு முட்டை வைக்கலாம், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பவுல். இந்த பவுலோட அகலம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு. மற்றபடி பன்னிரெண்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு உட்பட நல்ல ஆழம் உள்ள பவுல் இருக்குல்ல, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதில் ரொம்ப ஆழம் உள்ள ஒத்த மர பீஸில் செஞ்ச சூப்பரான பவுல் பார்த்துருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் தேக்கு மரத்தில் செஞ்ச சூப்பரான அஞ்சரை பெட்டி. இதில் உள்ள நடுவில் உள்ள செக்ஷனை எடுத்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அஞ்சரை பெட்டியை யூஸ் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கம்மல், வளையல், பாசி இந்த மாதிரி ஸ்டோரேஜ் ஐட்டங்களை யூஸ் பண்ணுறதுக்கும் இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மரம் வந்து சுத்தமான தேக்கு மரம் பார்த்துருங்க. இதுவும் பாலிஷ்டுனா பாலிஷ்டு உண்டு, அன்பாலிஷ்டு போதும்னு சொல்கிறவங்களுக்கு அன்பாலிஷ்டும் இருக்குது. அதுக்கப்புறம் கல்லில் உள்ள இடிகள், இது நம்ம ரொம்ப நாளாகவே இருக்குது. நம்மக்கிட்ட வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகிற பீஸில் ஒன்று இந்த கல்லில் இடிகள். ஏன்னா ரொம்ப நல்ல தாராளமாட்டு நிறைய பொருள் போட்டு இடிக்கலாம். இது எல்லாமே வேணால் மேலே தெரிய நம்பரில் ப்ளேஸ் பண்ணுங்கள்.